வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் ஆட்டோமொபைலுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. இந்த நிறுவனம் மொத்தம் சென்னையில் ரெண்டு லொக்கேஷனில் இருக்குது. இதற்கான விவரங்களை வாங்க பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Gender category male and female இருபாலருமே கலந்து கொள்ளலாம். Nature of work quality, production, machine operator, man power supervisor, house keeping supervisor இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ள ஒர்க் பண்ண போகிறீங்க. Qualification I T I, diploma and any degree முடிச்சவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பத்தொம்போது வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் வல்லம், ஸ்ரீபெரும்புத்தூர், இருங்காட்டுக்கோட்டை, சுங்குவார்சத்திரம், ஓரகடம் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் மூணு ஷிஃப்ட் ரொட்டேஷனில் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. பதினாறாயிரரூபாயிலிருந்து இருபதாயிரம் வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். ஒர்க்கிங் டேஸ் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க கம்பெனிஸ்லேருந்து. வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்காமடேஷன் சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டல் பேசிக்கில் இருக்கும். கேப் ரூட் பார்த்தீங்கன்னா சுங்குவார்சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி, தாம்பரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை கால் பண்ணி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.